வணக்கம். பொதுவாகவே திணைக்குடிகள் அப்படின்னு ஒரு கருத்தியல் தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிற காலகட்டங்களில் அதன் தொடர்ச்சியாக என்ன ஒரு விஷயத்தையும் பேச ஆரம்பித்தாங்க. உங்களோட தொழில் என்ன, நீங்கள் உங்களோட நிலம் என்ன அப்படின்னு அந்த கருத்து எல்லா பக்கமே முன்வைக்கப்படுது. எப்படின்னா, குறிஞ்சினாவே குறவர், முல்லைனாவே பெரும்பாலும் இடையர், மருதம்னா உள்ளவர், நெய்தல்னா பரதவர், பாலைனா மறவர் அப்படின்னு ஒரு கருத்தியல் அதிகமாக முன்வைக்கப்படுது. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னேன்னா, இது வந்தெல்லாம் இதெல்லாம் ஒரு பண்பு சார்ந்த பெயர்கள் தானுடைய குடிப்பெயர்கள் கிடையாது. இந்த பண்பு பெயர்கள் வந்து பிற்காலத்தில் இலக்கியங்கள் திருப்பி வந்து சில காலத்தில் த சிலர் தங்களை குடிகளாக காட்டிட்டாங்க. இதில் பெரும்பாலும் எடுத்துக்கிட்டா இடையர் தவிர்த்து இந்த தரவுகள் மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஆனால் மற்றவர்கள் நம்ம தரவுகள் காட்ட முடியாது. இதுலையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்றைக்கி நிறைய பேர் கேட்குறாங்க, பறையருக்கு உங்களோட தொழில் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறமா இளைய இணையதளங்கள் நிறைய விவாதங்கள் தொடர்ச்சியாக நிறைய போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க, பறை அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு வட்டம் வடிவில் இருக்கும், அதை அவங்க அடிப்பாங்க, அடித்து மக்களுக்கு செய்தியை சொல்லுவாங்க, அது மாதிரி இதை வந்து கொண்டு போய் அடித்து மக்களுக்கு செய்தி பரப்பணுங்க, பேசு பேசப்பட்டவர்கள் பேசு அப்படின்னு பறைங்கிற சொல்லு பேசு அப்படிங்கிற வார்த்தையில் வந்தது. இவங்க பேசினவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் அரசோட ஆணைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட பறைந்தவர்கள் அப்படின்னு ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில விளக்கம் கொடுத்துட்டே இருக்காங்க இளைய இணையதளங்களை பார்க்குறோம் நம்ம. ஆனால் இதுக்கெல்லாம் எங்கேருந்து அவங்க தரவு எடுக்கிறாங்கன்னு கேட்டால் எங்கேயுமே தரவு காட்டலை. கிட்டத்தட்ட கேரளாவில் அந்த சொல்லு வழக்கில் இருக்குன்னா அது தமிழ்நாட்டில் அது என்ன பொருளில் படுதுன்னு சொன்னால் இலக்கியங்கள் சார்ந்து நிறைய பொருள்படும். முக்கியமாக அவங்க சொல்கிற பாணியில் மட்டுமே நம்ம எடுத்துக்கிற முடியும். என்ன ஒரு விஷயம் சொன்னால் ஆண்டாள் திருப்பாய் திருப்பாய் படிச்சோம்னா ஒரு விஷயம் நமக்கு புரியும். என்ன சொல்லியிருப்பாங்களா, ஆண்டாள் வந்து நாராயணன் நமக்கே பறை தருவான் அப்படின்னு. அப்போ நாராயணன் நமக்கு பறை தருவானா, நாராயணன் நமக்கு அந்த வட்ட வடிக்கிற மோனம் சொன்னால் அதையும் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னு பார்த்தா நமக்கு சிரிப்பு தான் வரும். அங்கே பறைங்கிற சொல்கிறது வந்து இறை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். நமக்கு வந்து இறை அருளை தருவான், அதனால் நாராயணன் நமக்கு பறை தருவான் அப்படின்னா பொருள் வரும். இந்த கணித கணக்கில் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அளவீடுகளில் பறை அப்படின்னு சொல்ல உண்டு. வந்து நான்கு மறைக்கால் ஒரு பறை அப்படின்னு வரும். தொல்காப்பியத்தில் உண்டு, கல்வெட்டுகளை தொடர்ச்சியாக உண்டு. அப்போ அந்த சொல்லாடல் வந்து நிறைய மாறுது. ஆனால் இங்கே ஒரு இந்த ஒரு தட்டொலி அப்படின்னு ஒரு ஒன்று பொதுவான அந்த அந்த வட்டத்துக்களை வச்சு அந்த பறைகளில் முடக்குவாங்க. இப்படி ஒன்று உண்டா அப்படின்னா அதுக்கு நான் என்ன ஒரு விஷயம் கடைசியாக சொல்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டு இங்கே நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, இந்த தொழில் சார்ந்த குடிகள் அப்படின்னு பறையர்களை கொண்டு வரையில் கொண்டு வரும்போது நம்ம குடி சார்ந்த குடிகள், தொழில் சார்ந்த குடிகள் கிடையாது. பறையர்கள் குடிமரபில் வந்து வந்தவங்க. அப்போ குடிகள் வந்து எல்லா தொழிலுமே செஞ்சுருப்பாங்க, குறிப்பிட்ட தொழில் மட்டும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னோடய பாயிண்ட் ஆஃப் நான் சொல்லணும்னா பறையரோட தொழில் என்ன, ஃபஸ்ட்டு அவங்க வந்து தொண்டை மண்டல பகுதியில் காட்டும் போது அவங்க வந்து ஒரு கால்நடைகள் மேய்க்கிற இடைகள் காட்டியிருப்பாங்க, குறும்புகள் காட்டியிருப்பாங்க. ஆனால் பறையில் வந்து அங்கே ஆணிரைகளை மே வேறு நிலம் சார்ந்த மக்கள் வந்து அல்லது வீரர்கள் வந்து அல்லது கள்வர்கள் வந்து அதை ஆட்கொள்ளும் போது அதை எது போர் செஞ்சுருப்பாங்க. அந்த சாக்கை பறையன், ஏரன் இளமகன் எரிந்து போட்ட அந்த கல்வெட்டு, பறை கலினார் அப்படின்னு கல்வெட்டுலாம் இது வந்து தொண்டை மண்டல பகுதியில் உள்ளது. அதாவது இந்த குறிஞ்சி நில பகுதி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது அது முன்னில பகுதின்னு ரெண்டு அடுத்ததை வகைப்படுத்தலாங்க. சரி, அதை தாண்டி அவர் அடுத்தவங்க என்ன தொழில் செஞ்சாங்கன்னா, தொழில் சார்ந்து நம்ம பார்த்தோம்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் தஞ்சை பேர் கிடைக்கிற கல்வெட்டுகள் வந்து உளப்பறையர் வாழும் கீழச்சேரி, உளப்பறையர் வாழும் மேலச்சேரி அப்படின்னு கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்கும். அப்போ பறையர் என்ன செய்கிறாங்கன்னா உழவு செஞ்சுருக்காங்க, விவசாயம் செஞ்சுருக்காங்க. இதே காலகட்டங்களில் வேறு யார் உழவு செஞ்சுருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேறு யாருக்குமே தரவு இல்லை. அடுத்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பார்த்தோம்னா பறைத்துடவை அப்படின்னு சொல்லாடல் கிடைக்கும். இந்த பறைத்துடைவை அப்படின்னா விவசாயத்துக்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட நிலம் அல்லது தோட்ட வகைகளை சார்ந்த நிலம் அப்படின்னு அகராதிகள் பொருள் கொடுக்கும். அந்த சொல்லாடலுக்கு பறைத்துடைவைன்னு ஏன் வரணும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்போ அந்த பறையர் விவசாய குழுவாக இருந்திருக்காங்க, அவங்க பேரில் தான் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா பறைக்குடி, இதுக்கு ஆவணம் இதில் ஒரு பெரிய கட்டுரையே வந்திருக்கு. அது வந்து குமிழி அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வரணும்னு கிட்டத்தட்ட நீர்நிலைகளை இறைப்பு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு குமிழி முறையில் நீர்ப்பாசனம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு பெ பெரிய கட்டுரையே வந்திருக்கு. அது கூட நம்ம டீப்பாக போக வேண்டியதில்லை. நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா பறையரோட தொழில் என்னென்னு தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அடுத்தது பார்த்தாங்கன்னா புதுக்கோட்டை பகுதியில் ஊர்ப்பறையன் பட்டம் கட்டி காவல் பணிக்கு பறையர் நியமிச்சிருப்பாங்க. ஊர்ப்பறையன் ஏன் பட்டம் கட்டணும் கேள்வி இருக்குது. ஓ, பறையர்களோட வந்து காவல் தொழில் செஞ்சுருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு அது சங்கரன்கோவில் சங்கரநாயனார் ஆலயத்தில் பார்க்கலாம். உள்ளேயே காவல் பறையன் சிலை இருக்காங்க அங்கேயே. நீங்கள் அதை அடுத்து நீங்கள் சொன்னால் அம்பாசமுத்திரம் பூவன் பறையன் வாசக்கல்னு நம்ம அந்த கா அந்த கோயில் நிலம் ச எடுத்து அவங்க அதை விவசாயம் பண்ணி திருப்பி அதில் ஒரு பங்கு அவர் கோயில் நிபந்தத்துக்கே கொடுத்துருப்பார் பூவன் பறையன். அது குறித்த கல்வெட்டு. இது போலவே புதுக்கோட்டை பகுதியில் ஒரு திருமயம் பகுதியில் ஒரு கல்வெட்டு ஒன்று கிடைக்கும். என்னன்னா அவர் கோயில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதில் ஒரு பங்கு கோயில் பணியாளர்களுக்கு, ஒரு பங்கு திருவமுதுக்கு, அதில் இன்னும் ஒரு அது ஒரு பங்கு மூணாவது பங்கு அவர் பொன்னன் பறையன் அப்படின்னு ஒருத்தர் மறுபடியும் அதை எடுத்துக்கிறாரு. அப்படிங்கிறபோது அந்த கோயிலுக்கு நிபந்தம் செய்கிறதுக்கு பறையர்கள் கொடுத்த நெல்லை தான் நிபந்தம் செஞ்சுருக்காங்க. அப்போ பறையரோட தொழில் என்னென்னா உழவு, நெசவு, காவல் அப்படின்னு மூணையும் வகைப்படுத்தலாம். நம்ம நெசவுக்கு என்ன ஒரு தான்னு சொன்னோம்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல காடவன் கோப்பரசிங்கரோட கல்வெட்டு ஒன்று, அதில் பறைத்தறின்னு ஃபஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா தஞ்சை பகுதியிலேயே பதினொன்று நூற்றாண்டில் பறைத்தறின்னு தொடர்ச்சியாக கல்வெட்டு கிடக்கு. நடைமுறை இப்போ கூட பறையர் தறி செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பறையரோட பிரதான தொழில் என்னென்னா உழவு, நெசவு, அடுத்தது அவங்க காவல். தொழில் அடிப்படையில் நம்ம பார்த்தீங்கன்னா பிரதானமாக நம்ம உழவையும் நெசவையும் சொல்லலாம். யார் கேட்டாலும் எது சொல்லுவாங்க, ஏன்னா நமக்கு தரவுகள் கிடக்கு தொடர்ச்சியாக. அதை விட்டுட்டு அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிறக்காண்டி நம்ம அதை வேறு ஒன்று நம்ம பிடிச்சி நமக்கு தொடர்பில் பிடிச்சி நம்ம தொகக்கூடாது. பறையரோட தொழில் என்னென்னா உழவு, நெசவு, இதுதான் பறையரோட பிரதான தொழில். நாகரிகத்துக்கு பேர் போன நெசவை பறையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த பெருமையில் கொண்டு சேர்க்கப்படலை சரியான முறையிலங்கிறத வருத்தமான விஷயம். அப்போ மேளம் கொட்டுறதுக்கு வரி ஒன்று போட்டிருப்பாங்கள்ல, அந்த வரிக்கு பேர் என்னென்னா தட்டொலி வரின்னு ஒன்று. இந்த வரி யாருக்கு விதிக்கப்பட்டதுன்னா பறையருக்கு முக்கியமாக விதிக்கப்படலை. ஆனால் உவச்சருங்கிற ஒரு சமூகத்துக்கு இந்த வரி விதிக்கப்பட்டது. அவங்க தான் மேளக்காரர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த சமூகம் இப்போ என்ன தொழில் செய்கிறாங்கன்னா இவங்க கிராமங்களில் சிறு தெய்வங்களுக்கு இவங்க இன்றைக்கி பூசாரியாக அழைக்கப்படுறாங்க. அவங்களோட ஆதி தொழில் வந்துன்னா அவங்க தான் மேளக்காரங்க. இந்த தட்டொலி வரி அவங்களாம் விதிக்கப்பட்டது. பறையருக்கு இவங்களுக்கு தொடர்பு இல்லை. இது குறித்து இன்னும் ஒரு வீடியோ நம்ம விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.